மனிதருள் புனித பீட்டர் கிளேவர். ஸ்பெயின் நாட்டில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாம் ஆண்டு வெர்டியூ என்ற இடத்தில் இவர் பிறந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறில் பார்சலோனா பல்கலைக்கழகத்தில் தமது படிப்புகளை முடித்த பின் ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு இயேசு சபையில் குரு மாணவராக சேர்த்து கொள்ளப்பட்டார். இவர் மயோர்கா என்ற நகரில் இருந்த இயேசு சபை கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார். அங்கு புனித அல்போன்ஸ் ரௌத்ரிகஸ் வாயிற்காப்போனாக பணியாற்றி வந்தார். ரௌத்ரிகஸ் கிளாவர் ராயப்பரை புதிய உலகிற்கு மேற்கிந்திய தீவுகளுக்கு தொண்டு புரிய செல்ல தூண்டினார். ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறில் குரு பட்டம் பெற்ற பின் பீட்டர் புதிய உலகில் நீக்ரோ அடிமைகளிடம் தமது திருப்பணியை ஆர்வமுடன் தொடங்கினார். இன்று கொலம்பியா என்று அழைக்கப்படும் கார்த்தஜீனாவில்தான் அடிமை வணிகம் அப்பொழுது உச்ச நிலையில் இருந்தது. இந்த நீக்ரோக்களின் நடுவே இவர் உற்ற நண்பராகவும் மருத்துவராகவும் போதிப்பவராகவும் சுருங்க சொன்னால் அனைத்திலும் அனைத்துமாக நடந்து கொண்டார். இவருக்கு முன் இயேசு சபை குரு அலோன்சா தே சாண்டோவல் இதே பணியில் ஈடுபட்டிருந்தார். இவர் தமது இரு நூல்களின் மூலம் இந்த அடிமை வணிக கொடுமையை உலகறிய எடுத்தியம்பினார். பீட்டர் ஆப்பிரிக்காவில் இருந்து கப்பல் கப்பலாக இறக்குமதி செய்யப்பட்டவர்களிடம் தமக்கு கிடைத்த மருந்துகளுடன் ஒவ்வொரு முறையும் விரைந்து செல்வார். ஆனால் ஐயோ, அவர்கள் கப்பலில் ஆடு மாடுகளை விட கீழான முறையில் அடைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டதால் மூவரில் ஒருவராகிலும் இறந்த நிலையில் கரையை வந்தடைவது வாடிக்கையாயிருந்தது. பீட்டரிடம் நீக்ரோ வகுப்பை சேர்ந்த வேதியர் போன்றவர்கள் உதவிக்கு நின்றனர். இந்த அடிமைகளிடம் முதலில் நாம் வாயால் பேசுவதை விட்டுவிட்டு நமது தொண்டு நிறைந்த கைகளால் பேச வேண்டும் என்பார். இவர்களின் காயங்களை இவர் முத்தி செய்தபோதுதான் இந்த நீக்ரோ அடிமைகள் இவரை முழுமையாக புரிந்து கொண்டனர். இவர் அவர்களுக்கு காண்பித்த அன்பினால் அவர்கள் கிறிஸ்துவின் அன்பை புரிந்து கொண்டனர். முப்பது ஆண்டுகளாக அவர்களிடையே ஆற்றிய அரும் பணியின் பயனாக ஏறத்தாழ மூன்று லட்சம் பேருக்கு விண்ணக வாயிலை திறந்திருப்பார். எந்நாளும் அடிமைகளின் அடிமை என்றே அழை கையெழுத்திடுவார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் எட்டாம் நாள் உழைப்பின் களைப்பால் இறைவனிடம் சென்றார். கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பாப்பு பனி பதிமூன்றாம் சிங்கராயர் இவருக்கு புனிதர் பட்டம் அளித்து இவரை நீக்ரோ உலகின் பாதுகாவலர் என்று அறிவித்தார். புனித பீட்டர் கிளேவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.